நோயுற்ற நண்பனுக்கு ஒரு ஆறுதல் கடிதம் எழுதுக. நாகர்கோவில் நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அன்புள்ள நண்பனுக்கு, உன் அன்பை என்றும் மறவாத உன் நண்பன் கண்ணன் எழுதுவது. உன் உடல் நலம் பற்றி உன் தந்தையார் எனக்கு மடல் எழுதியிருந்தார். அது கண்டு அதிர்ச்சி அடைந்தேன். எப்போதும் சுறுசுறுப்புடன் இருக்கும் நீ உடல் நலமின்றி படுத்த படுக்கையில் இருப்பதை அறிந்து எனக்கு அழுகையே வந்துவிட்டது. கவலைப்படாதே. மலேரியா காய்ச்சல் இரண்டு வாரங்களில் குணமாகும். மருத்துவர் தரும் மருந்துகளை நேரத்திற்கு சாப்பிடு. வரும் தேர்வைப் பற்றி கவலைப்படாதே. நீ உடல் நலம் பெற்றதும் பாடங்களை படிக்க நான் உதவுகிறேன். நீ விரைவில் உடல் நலம் பெற ஆண்டவனை வேண்டுகிறேன். இப்படிக்கு உன் அன்பு நண்பன் கண்ணன். உரைமேல் முகவரி: பெறுநர் வி. சுந்தர், பதினைந்து பொன்னகர், நாகர்கோவில்.